மாதிரி ஆமாம் ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் அப்படி தான். அப்படின்னா இவங்க தான் அஞ்சு தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க கூட பெட்ரூம் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா பாருங்க, அவங்களோட பேரை சொல்லும்போது அவங்க முகத்தில் ஒரு ஒரு வெக்கம், ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் என்னங்க காரணம்? அப்போ இவங்க கூட்டாளியா நான் கூட்டாளியா? அதே மாதிரி இவங்க வாழ்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையை சொல்லுங்க பார்ப்போம். கட்டுன புருஷனை வீட்டுக்குள்ளே வச்சுட்டு ஹரியை கூட்டிகிட்டு போய் குடும்பம் நடத்துனாங்க. இவங்க ஃபோர் டுவெண்ட்டி கூட சேர்ந்தவங்க, சீப்பான ஆள். இது வந்து என்ன சொல்லுது? மெடலு ரூம் சேர்ல மெடலும் அப்படி நான் சொல்ல வரல, அது எனக்கு தெரியாது. நான் என்ன கேட்கறது இல்லை மெடல் இப்போது என்னை என்ன சொல்லுதுன்னா, நீ வந்து அவங்களோட கூட்டாளி, நீயும் ஒரு ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லுது. அப்போ நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, நான் வந்து அவங்கள நேரில் பார்த்தது கிடையாது. அவங்களோட சேனலில் ஒரு கமெண்டர், எஸ்ஹெச்ஜி குரூப்புன்னு இருந்துச்சுலங்க, அந்த குரூப்லேயும் கூட நான் இணையில. ஒரு கமெண்டராக வந்தேன். நான் ஏன் வந்தேன் அப்படின்னா, புரோக்கரை எதிர்க்கிறதுக்காக ஒரு எனக்கு ஒரு தளம் அது. அப்போ வந்து அங்கே எதிர்த்து நான் வந்து கேள்வி கேட்டுன்னு ஒரு கட்டத்தில் நான் வந்து யூடியூப்பே வேணான்னு வெளியில் வரேன், சரிங்களா? ஆனால் நான் வந்து ஒரு ஃபோர் டுவெண்ட்டின்னு பேசுது, அதுக்கு தான் நான் சொன்னேன். நான் வந்து இந்த அளவு தான் ஒரு கமெண்டராக இருந்தேன், அதோட வந்துட்டேன். ஆனால் நீ என்ன பண்ண? ஜோடி போட்டு ஃபோட்டோவை எடுத்த, அவங்க பெட்ரூம் மேலே போய் அவங்களோட ஒன்றா ஒரே தப்பாக நான் சொல்ல வரலைங்க, அப்படி நான் மீனிங் பண்ணல. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நீ அவங்க வீட்டுக்கு போய் அவங்க பெட்ரூமில் நீ கொடுத்துருக்குற, ரெண்டு பேரும் ஒன்றா தான் அந்த ரூமில் இருந்தீங்க, அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்குது உங்களுக்குள்ள. அங்கேருந்து திருடிட்டு வந்துட்ட நீ எல்லாத்தையும். அப்போ நீ ஃபோர் டுவெண்ட்டி அஞ்சு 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 தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்த. அப்போ நீ ஃபோர் டுவெண்ட்டியா நான் ஃபோர் டுவெண்ட்டியா? அதை யோசிக்கணும்லன்னு கேட்குறேன் நான். தப்பாக சொல்லலை. அதை அந்த இது வேண்டாம், லெஸ்பியன் அதெல்லாம் வேண்டாம், நான் அப்படி சொல்ல வரல. ஒரே ஒரே பெட்ரூமில் ரெண்டு பேர் ஷேர் பண்ணி ஒன்றா இருக்கிறாங்கன்னா அவங்க கூட்டாளியா நான் கூட்டாளியான்னு கேட்குறேன் நான். நீங்கள் அதை தப்பாக புரிஞ்சுக்காதீங்க யாரும். ஏன்னா இப்போ புதுசாக இப்போ இருக்கிறேன் அப்படின்னா வந்து எவ்வளோ பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் வந்து வருவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, ஆள் உட்கார வச்சு பேசுவோம். அதே இருந்தால் வர நான் கூட்டாளி கிடையாது.